أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله والله يسمع تحاوركما إن الله سميع بصير. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதனை படைத்து மனிதனுக்குள் பலவிதமான குணாதிசயங்களை அல்லாஹ் தஆலா அமைத்திருக்கிறார். சில காரியங்கள் நடந்தால் அவன் சந்தோஷப்படுவதையும், சில காரியங்கள் நடக்கின்ற போது கவலை அடைவதையும் நாம் பார்க்கிறோம். அந்த சந்தோஷம் எப்பொழுதும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்று மனிதன் ஆசைப்படும் அதே நேரத்தில் கவலைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் தருகின்ற எதுவாக இருந்தாலும் நம்மை விட்டு அது நீங்கிவிட வேண்டும் என்றும் மனிதன் விரும்புகிறான். அது குடும்ப விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது தனி மனித விஷயமாக இருந்தாலும் சரி, பொது வாழ்வாக இருந்தாலும், வியாபாரம் தொழில் எந்த துறையாக இருந்தாலும் சிரமம் என்று வருகின்ற போது அது கவலையை தரும். அந்த கவலை நம்மை விட்டு நீங்க வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாம் அதற்கான தெளிவான வழிகாட்டுதலை நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு பெண்மணி வர்றாங்க. ஹவுலா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி. வந்த பெண்மணி நபியிடத்தில் சொன்னாங்க, யார சொல்லலாம், என்னுடைய கணவர் என்னை அவரது தாய்க்கு ஒப்பிட்டு பேசிவிட்டார், அதாவது என்னை தலாக் சொல்லிவிட்டார், இது எப்படி தலாக்காக ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டு இருக்கிறாங்க. அதாவது அன்றைய காலகட்டத்தில் தன்னுடைய மனைவியை ஒருவன் தன்னுடைய தாயோடு ஒப்பிட்டு பேசினால் அங்கே தலாக் நிகழ்ந்துவிடும். மனைவியினுடைய முதுகை பார்த்து என்னுடைய தாயின் முதுகை போல என்று ஒரு மனிதன் சொல்வானையானால் இந்த இருவருக்கும் மத்தியில் ஏற்பட்ட திருமண பந்தம் என்பது முறிந்துவிடும். தாய் என்பது வேறு, தாரம் என்பது வேறு. அந்த பெண்மணி சொன்னாங்க, யார சொல்லலாம், என்னுடைய இளமையெல்லாம் கழிந்து விட்டது, என்னுடைய சக்தியும் குறைந்து விட்டது, குழந்தை பெற முடியாத வயதை நான் அடைந்து விட்டேன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில என்னுடைய கணவர் இந்த வார்த்தையை சொல்லிட்டாரு, நீங்க இதை மாற்றி தர வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்து நிற்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இது அல்லாஹ்வுடைய சட்டம். அல்லாஹ் ஒன்றை வகுத்து தந்த பின்பு என்னால் எப்படி நான் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அந்த அம்மா நபியுடைய வாயிலிருந்து நாம் சந்தோஷப்படக்கூடிய ஒரு வார்த்தை வராதா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூட சொன்னார்கள் இந்த பெண்ணிடத்தில், அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வுடைய சட்டத்தை மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே, இன்னும் ஏன் அதே கேட்குறீங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு சொன்னாங்க. அந்த பெண்மணி எப்படி போக முடியும்? அன்பாக இருந்த ஒரு கணவன், அவனோடு வாழ்ந்த நீண்ட நெடிய காலமாக வாழ்ந்த வாழ்க்கை திடீரென சொல்லப்பட்ட ஒற்ற வார்த்தையால் முறிந்துவிடும் என்று சொன்னால் அதை எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? அந்த பெண்மணி அங்கேயே நிற்கிறாள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்லி பார்த்தாங்க, அந்த அம்மா கேட்கல. அந்த பெண்ணை வீட்டிற்கு வெளியே கொண்டு வந்து நிறுத்தி நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போங்கன்னு சொன்னாங்க. அந்த அம்மாவுக்கு வேற வழி இல்லை, நேரா அவங்க வீட்டுக்கு போனாங்க. கொஞ்ச நேரம் ஆன போது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா அம்மாட்ட சொன்னாங்க, ஹவுலாவை எங்க, அந்த பெண்மணியை அழைத்து வாருங்கள் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அந்த பெண்மணி அழைத்து வரப்பட்டாள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உன் விஷயமாக 4 வசனங்களை இறக்கி தந்திருக்கிறான். 58வது சூறாவில் இருக்கக்கூடிய முதல் 4 வசனங்கள். தாய்க்கு ஒப்பிட்டு ஒரு மனிதன் ஒரு வார்த்தையை தன்னுடைய மனைவி விஷயத்தில் சொல்லிவிட்டால் அது தலாக்காக ஆகாது என்கிற விஷயத்தை அந்த வசனம் பேசுகிறது. அந்த பெண்ணிடத்தில் கேட்கப்பட்டது, நீ வீட்டுக்கு போனியே என்ன செஞ்ச? அந்த அம்மா சொன்னாங்க, நான் வீட்டுக்கு போனேன், ஒலி செய்தேன், 2 ரக்காயத்து தொழுதேன், என்னுடைய கவலையை என்னுடைய தேவையை ரப்பிடத்திலே நான் முறையிட்டேன் என்று சொன்னார்கள்.
அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். உடம்பு சுகம் இல்லையா, ரப்பிட்ட நாம் என்ன செய்யணும்? துஆ கேட்கணும். உடம்பு சுகம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே ஞாபகம் வர்றது மருத்துவர் தான். அது தவறில்லை. ஆனால் முதலில் தேவையாகுவது ரப்பிடத்தில் இருக்க வேண்டும். யாரெல்லாம் எனக்கு உடம்பு சுகம் இல்லை, நான் அந்த டாக்டர்கிட்ட போகிறேன், அவரை காரணமாக வைத்து எனக்கு உடல்நிலையை சீராக்கு என்று நாம் ரப்பிடத்தில் துஆ செய்யணும். நம்முடைய உறவுகள் சொந்தங்கள் யாருக்காவது உடம்பு சுகம் இல்லையா, அவங்க உடம்பு சுகம் இல்லைன்னு சொன்ன உடனே டாக்டர்கிட்ட போ, இவர் போனால் நல்லா பார்ப்பாரு, இவர்கிட்ட போனால் கேட்கும், இப்படித்தான் அந்த வார்த்தைகள் வந்து விழுகிறதே தவிர, நீ அல்லாட்ட துவா கேளு, நீ தொழுது அல்லாவிடத்தில் மன்றாடி கேளு, அல்லாஹ் சரியாக்கிடுவான், நானும் தொழுது துவா செய்கிறேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய வார்த்தைகள் பெரும்பாலும் வருவதில்லை. காரணம், இறைவனை மறக்கக்கூடாது என்கிற போதும் நாம் அவனை மறந்து வாழ்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் என்பது ரொம்ப அற்புதமான மார்க்கம். எல்லாவற்றுக்கும் நமக்கு தெளிவான பாதையை காட்டி தந்து வகுத்து தந்து கொடுத்திருக்கிறது. எந்த துறையாக இருந்தாலும் அதில் ஒரு தெளிவு வேண்டுமா, அதில் வெற்றி வேண்டுமா, அதில் லாபம் வேண்டுமா, அதில் மகிழ்ச்சி வேண்டுமா, அதில் பாசம் வேண்டுமா, எல்லாவற்றுக்கும் ரப்பிடத்திலே நாம் தஞ்சம் அடைய வேண்டும். அவன்தான் நம்மை படைத்தவன், அவன்தான் நமக்கான காரியங்களை திட்டமிடக்கூடிய ஆற்றல் பெற்றவன், அவன்தான் நம்முடைய காரியங்களை மாற்றி அமைக்கும் வல்லமை பெற்றவன் என்பதை உணர்ந்து நாம் என்ன செய்யணும்? அல்லாட்ட நாம் சரணடைய வேண்டும். அவனிடத்தில் சரணடைவது அது நமக்கு இழிவல்ல. ஏனென்றால் நாமெல்லாம் அப்துல்லா, நாமெல்லாம் அல்லாஹ்வினுடைய அடிமை, அல்லாஹ் நமக்கு எஜமானன். கண்ணியத்திற்குரியவர்கள், அதனால என்ன தேவைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு என்பது தொழுகையில் இருக்கிறது, பொறுமையில் இருக்கிறது, துஆவில் இருக்கிறது என்கிற விஷயத்தை நாம் நினைவில் கொண்டு செயல்பட வேண்டும். இல்லாமல் அல்லாஹ் நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல செயல்பாடுகளையும் தந்து நிம்மதியான வாழ்வை நம் அனைவர்களுக்கும் இம்மையிலும் மறுமையிலும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.